வின்டர் சீசனில் அதிக அளவு கிடைக்கக்கூடிய பச்சை பட்டாணியை வச்சு தாங்க நாம் இன்றைக்கி ரொம்ப சூப்பர் டிஃப்ரெண்ட்டான ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து நான் ப்ரான் போட்டு தான் நான் இன்றைக்கி சமைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் இன்றைக்கி இந்த பெரிய பவுல் அளவுக்கு பச்சை பட்டாணியும் கூடவே வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான ப்ரான்ஸை வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நார்மலாக வந்து இந்த பட்டாணியோட ப்ரான் வந்து கொஞ்சம் கம்மியான குவான்டிட்டியில் இருந்ததுன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ரெண்டுத்தையுமே வந்து ஈக்குவல் குவான்டிட்டியாக கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம், நம்மளோட விருப்பம் தான். ஸோ நான் இந்த அளவுக்கு செய்ய போகிறேன். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். 2 பெரிய ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் சீக்கிரமாக வதங்கி வரதுக்காக கொஞ்சம் போல் நான் உப்பு மட்டும் சேர்த்துக்கிறேன். ஸோ உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்குறப்போ வெங்காயம் சீக்கிரமாக வதங்கி சுருண்டு வந்துடுங்க. கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகி வந்தாலே போதும். ஸோ நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறமா நம்ம இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஸோ இதோட பச்சை வாசனை போகட்டும், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்த உடனே அதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம இதில் பொடிசாக நறுக்குன தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஸோ இது தக்காளியும் பார்த்திங்கன்னா 2 மீடியம் சைஸ் அளவுக்கு இருந்தால் போதுங்க. ஸோ ரெண்டுத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி லைட்டாக வந்து வெந்து வரணும். ஸோ இது கூடவே வந்து மசாலாஸையும் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் அளவுக்கு, மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, பெரிய ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. கூடவே கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ஸோ தக்காளி சேர்த்ததுக்கப்புறமா நம்ம மசாலாவை சேர்க்குறதுனால தக்காளி வந்து சூப்பராக மசிஞ்சு நல்லா பேஸ்ட்டாக கிடைக்குங்க. ஸோ நல்லா சுருண்டு சீக்கிரமாக வதங்கி வந்துடும். லைட்டாக இந்த அளவுக்கு தக்காளி வதங்கி மசாலாவுடைய பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா கொத்தமல்லி நல்லா பொடிசாக கட் பண்ணி கொஞ்சம் போல் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மசாலாலேயே வந்து நம்ம கொத்தமல்லியும் சேர்த்து வதக்கணுன்னா அதோடய ஃப்ளேவர் இறங்கி இந்த மசாலா பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. அதுக்கு தான் சேர்த்துருக்கேன். ஸோ ஃபைனலாக வேணால் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜ்லையும் நம்ம ஆட் பண்ணோம்னா நல்லாவே இருக்குங்க. இப்போ கொத்தமல்லி லைட்டாக வதங்கி வந்துடுச்சு. இப்போ இது கூடவே வந்து நம்ம எடுத்து வச்ச பட்டாணி வந்து ஆட் பண்ணியிருக்கலாம். இந்த பட்டாணியில் பார்த்திங்கன்னா ஒரு சில பட்டாணியில் நல்லா முளைக்கட்டி சூப்பராக வந்திருக்குங்க. முளைக்கட்டின பயிரும் சரி பட்டாணியும் சரி ரொம்பவே உடம்புக்கு நல்லது. ஸோ இது மசாலாவோடையே நல்லா சேர்த்து கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு இது கூட கொஞ்சம் போல் தண்ணி மட்டும் ஆட் பண்ணி மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு பட்டாணி லைட்டாக வெந்து வரணும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எதுக்காக ப்ரான்ஸ் வந்து சேர்க்கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரான்ஸ் வந்து முன்னாடியே நம்ம சேர்த்துட்டோன்னா இது ஓவர் குக் ஆகிடும். ஸோ ஓவர் குக் ஆகிடுச்சுன்னா பார்த்திங்கன்னா அந்த ப்ரானுடைய டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். ஸோ இப்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பட்டாணி நல்லாவே வெந்து கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ப்ரான் வந்து சேர்த்தோன்னா கரெக்டாக இருக்கும். இதிலே வந்து கொஞ்சம் அதில் இருக்கக்கூடிய தண்ணி வந்து வெளிவரும். அதனால் தண்ணி வந்து நம்ம கொஞ்சம் கூட சேர்க்கணும்னு அவசியமே கிடையாது. அப்படியே நம்ம வதக்கி மூடி போட்டு மூடி வச்சிட்டோம்னாலே போதும், சூப்பராக சுருண்டு வந்துடும். ஸோ ப்ரான்ஸும் பார்த்திங்கன்னா ஓவர் குக் ஆகாமல் பர்ஃபெக்டாக கிடைக்குங்க. ப்ரான்ஸ் வந்து வெந்து வரதுக்கு ரொம்ப நேரமே எடுக்காது. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் வந்து கொஞ்சம் போல் சிக்கன் மசாலா மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்குங்க. ஸோ ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க இந்த மாதிரி சேர்க்குறதுனால.
நல்லா ஒரு சேர்த்து கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம மூடி போட்டு மூடி வச்சிட்டோன்னா போதுங்க. செம்ம சூப்பர் டேஸ்டியான நம்மளுடைய ப்ரான் பட்டாணி மசாலா ரெடி ஆகிடும். ரொம்ப குயிக்காகவும் ஈஸியாகவும் செய்யக்கூடிய இந்த ரெசிபி ரொம்பவும் டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரசம் சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். யாரெல்லாம் இந்த வின்டர் சீசனில் இதை செய்ய போகிறீங்க அப்படின்றத ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.